வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் பாட்டு பற்றி பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் ஆடி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானை நினைத்து நம்ம இன்னைக்கு ஒரு பாடல் பாடலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த பாட்டு உங்களுக்கு புரிய வரும். இன்றைய தினம் ஆடி கிருத்திகை அன்று நீங்கள் இந்த பாட்டை என் கூடவே சேர்ந்து பாடலாம். வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா இந்த பாட்டை ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுண்டு நீங்கள் பாடலாம். அதாவது வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் முருகன் பெருமான் எதிரில் அமர்ந்து முருகனுக்கு விளக்கேற்றி வைத்து அவருக்கு மாலையை சாத்தி நீங்கள் இந்த பாட்டை பாடலாம். அப்படியே இந்த பாட்டு பாடும்பொழுது முருகப்பெருமானே அமர்ந்து நம்முடைய பாட்டை அவர் கேட்பார் என்பது நம்பிக்கை. அதனால் நம்ம இந்த பாட்டு பாடலாம் வாங்க. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் ஐயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. உள்ளமதை தூய்மையாக்கு முருகா உன்னருளை பொழிந்திடுவாய். வெள்ளிய உன் புகழை நானும் விரும்பிய பாட வந்தேன். பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமென்னும் கோயில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நெஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவற்கொடி மயில் வீரா. நெஞ்சமென்னும் கோயில் அமைத்தேன், அதில் நேர்மை எனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவற்கொடி மயில் வீரா.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமல்லையே. வெள்ளமது பள்ளத்தனிலே பாயும் தன்மையது போலவே உள்ளமதில் புதிந்திடவாய் முருகா கள்ளமதை போக்கிடுவாய். வெள்ளமது பள்ளந்தனிலே தன்மையது போலவே உள்ளமதில் புகுந்திடுவாய் முருகா கள்ளமதை போக்கிடுவாய். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய் உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய் உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. முருகா பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே, எள்ளளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்க, எப்படி இருக்குது பாட்டு? இந்த பாட்டு நாம் முருகப்பெருமானிடம் நாம் கிருத்திகை என்றும் சரி சஷ்டி என்றும் சரி நம்ம உட்கார்ந்து நம்ம இந்த பாடலை பாடலாம். எப்பொழுதுமே நம்ம பூஜை செய்த பிறகு, அர்ச்சனை செய்த பிறகு நம்ம இந்த பாட்டை கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் பாடலாங்க. ரொம்ப அருமையான பாட்டுங்க. எப்பவுமே பாட்டை பாடி இறைவனை நாம் மகிழ்வித்தால் கூடுதல் பலனை பெறலாம். நாம் மட்டும் இந்த பாடலை பாடாமல் சிறு பிள்ளைங்களையும், அதாவது நம்மளுடைய பிள்ளைங்களையும் அமர வைத்து அவர்களையும் பாட சொன்னால் கூடுதல் சிறப்பாகும். அதுவே அவர்கள் பின்னால் வளரும் பொழுது நாம் இறை பக்தி எப்படி இருக்க வேண்டும் மற்றும் நாம் இறை சிந்தனையோடு எப்படி இருக்க வேண்டும் மற்றும் எப்படி இறை பாடல்களெல்லாம் நாம் பாட வேண்டும் என்பதை அவர்களும் கற்றுப்பார்கள்.
இந்த பாட்டு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் இந்த பாட்டை தவிர வேறு எந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு முருகன் பேரில் தெரியுன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. All In One Zone நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க, அதில் பதில் அளியுங்க. அதாவது நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு தெரியும். மற்றும் இது வந்து சப்ஸ்கிரைப் செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு தெரிய வரும். அதனால் நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.